நாம் அனைவரும் பார்த்திருப்போம், இரவு நேரத்தில் விளக்கின் அருகே பறக்கும் நூற்றுக்கணக்கான ஈக்கள், பட்டாம்பூச்சிகள். ஆனால் அவை ஏன் அந்த வெளிச்சத்தைச் சுற்றி மயங்குகின்றன? இதுதான் இந்த ஆராய்ச்சியின் தொடக்கம். மனிதர்கள் போலவே பூச்சிகளுக்கும் இரவில் திசை உணர்ச்சி உண்டு. ஆனால் அவை மனித கண்களைப் போல பார்க்காது. அவற்றின் கண்களில் கண்குழி வடிவிலுள்ள செல்கள் வெளிச்சத்தை அடையாளம் காணும்.
இது ஃபோட்டோடாக்சிஸ் எனும் விஞ்ஞான செயல்பாடு. சில உயிரினங்கள் வெளிச்சத்தை நோக்கி செல்வது இயல்பாகும். இதுவே பூச்சிகளின் வெளிச்சத்திற்கான ஈர்ப்பு.
பண்டைய காலங்களில் பூச்சிகள் நிலவின் ஒளியை வழிகாட்டியாக கொண்டு பறந்தன. நிலா தொலைவில் இருப்பதால் திசை தவறாது. ஆனால் மின்விளக்குகள் வந்ததும் அது குழப்பத்தை உண்டாக்கியது.
விளக்கின் ஒளி நிலாவின் ஒளியைப் போல பூச்சிகளுக்கு தெரிகிறது. ஆனால் அது மிக அருகில் இருப்பதால் அவை திசையை சரியாக கணிக்க முடியாது. இதனால் அவை சுற்றி சுற்றி பறக்கத் தொடங்குகின்றன. பூச்சிகளின் கண்கள் மனிதர்களைப் போல நேராக ஒளியை பார்க்காது. ஒவ்வொரு கண் பகுதிக்கும் வேறு கோணத்தில் ஒளி விழுவதால் திசை உணர்வு மாறுபடுகிறது.
மின்விளக்குகள் வெளியிடும் யூவி ரேஸ் பூச்சிகளுக்கு மிகவும் கவர்ச்சியாக தெரிகின்றன. அவை அந்த ஒளியில் சிக்கிக்கொண்டு திசை தவறுகின்றன.
ஒரே நேரத்தில் நிலவும் விளக்கும் இருந்தால் பூச்சிகள் எதை தேர்ந்தெடுக்கும்னு தெரியுமா? அவை பெரும்பாலும் அருகில் இருக்கும் விளக்கை நோக்கி மயங்குகின்றன.
பூச்சியின் சிறிய மூளையில் உள்ள நரம்புகள் வெளிச்ச திசையை அடிப்படையாக கொண்டு சிக்னல் அனுப்பும். ஆனால் வெளிச்சம் மிக அருகில் இருந்தால் அந்த சிக்னல் குழப்பமடைகிறது. பூச்சிகள் நேராக பறக்க முயற்சிக்கின்றன. ஆனால் விளக்கின் ஒளி திசை மாறுவதால் அவை சுற்றி சுற்றி மயங்குகின்றன. இதையே விஞ்ஞானிகள் ஸ்பைரல் போட்டோடாக்சிஸ் என்று அழைக்கின்றன. விளக்குகள் வெப்பத்தையும் வெளிப்படுத்தும். சில பூச்சிகள் வெப்பத்தை உயிரின் அடையாளம் என்று நினைத்து அதற்கு சென்று விடுகின்றன. மழைக்காலத்தில் ஈரப்பதம் அதிகரிக்கும் போது பூச்சிகள் வெளியில் அதிகம் வரும். இதுவே வெளிச்சத்துக்கு அவற்றின் ஈர்ப்பை இன்னும் கூர்மையாக்கும். மஞ்சள் விளக்குகள் வெள்ளை விளக்குகளை விட பூச்சிகளை குறைவாக ஈர்க்கும். ஏனெனில் அவை யூவி ரேஸ் குறைவாக வெளிவிடுகின்றன. இரவில் வெளிச்சம் அதிகமாக இருப்பதால் பூச்சிகளின் இயல்பான செயல்பாடு மாறுகிறது. சில இனங்கள் அழிந்தும் போய்விடுகின்றன. சில பூச்சிகள் வெளிச்ச நேரத்தில் இணையும் பழக்கமுடையவை. விளக்கின் அருகில் அதே இன பூச்சிகளை காணும் வாய்ப்பு அதிகம்.
மின் விளக்குகள் கண்டுபிடிக்கப்பட்ட பின் பூச்சிகளின் வாழ்க்கை முறை முற்றிலும் மாறியது. முந்தைய இயற்கை திசை உணர்வை இழந்தன.
பட்டாம்பூச்சிகள் நிலவின் ஒளியில் திசையை கணிக்கும் பழக்கம் கொண்டவை. மின்விளக்கின் ஒளியில் அவை தடுமாறி சுற்றிக் கொள்கின்றன.
முன்பு விளக்குகளாக தீச்சுடர் பயன்படுத்தப்பட்டது. அதில் பறந்த பூச்சிகள் கருகி உயிரிழந்தன. ஆனால் அவை அதை அறியாது மீண்டும் மீண்டும் பறந்தன. மனிதர்கள் உருவாக்கிய வெளிச்சம் இயற்கையின் இரவு சுழற்சியை மாற்றி பூச்சிகளின் வாழ்வை பாதித்தது. இதையே லைட் பொல்யூஷன் என்று அழைக்கின்றனர். சில பூச்சிகளில் உள்ள நுண்ணுயிரிகள், மைக்ரோசென்சார்ஸ், வெளிச்ச அலைநீளத்தை உணர்ந்து திசை சிக்னல் அனுப்புகின்றன. இது கூட குழப்பம் ஏற்படுத்தும் காரணம். சில விஞ்ஞானிகள் பூச்சிகள் காந்த களத்தையும் திசை அறிகுறியாக பயன்படுத்துவதாக கூறுகின்றனர். மின் விளக்குகள் அந்த களத்தை மாற்றுகின்றன. மனிதர்களால் காண முடியாத சில ஒளி அலைநீளங்கள் பூச்சிகளுக்கு தெளிவாக தெரிகின்றன. அதனால்தான் அவை விளக்கை அதிகம் கவரப்படுகின்றன. சில பூச்சிகள் மின் விளக்கை சிறிய சூரியனாகவே நினைத்து அதனை நோக்கி பறக்கின்றன. இதுவே அவற்றின் இயற்கை வழிகாட்டி குழப்பம். விளக்கை சுற்றி சுற்றி பறக்கும்போது பூச்சிகளின் மூளையில் ஒளி பிணைப்பு உருவாகிறது. அதிலிருந்து அவை தப்ப முடியாது. இரவில் வெளிச்சத்தை நோக்கி பறக்கும் வேகம் பூச்சியின் இதய துடிப்புடன் தொடர்புடையது. ஒளி அருகில் வந்தால் துடிப்பு வேகமாகிறது. பல விஞ்ஞானிகள் பல நிற விளக்குகளை வைத்து பூச்சிகளின் நடத்தை ஆய்வு செய்தனர். வெள்ளை மற்றும் நீல விளக்குகள் அதிகம் ஈர்க்கின்றன என்பது நிரூபிக்கப்பட்டது. நகரங்களில் அதிக விளக்குகள் இருப்பதால் பூச்சிகள் இயற்கை நிலையை இழந்துள்ளன. கிராமப்புறங்களில் அவை இன்னும் திசையை உணர்கின்றன. சில பூச்சிகள் விளக்குகளை நோக்கி பறக்கும்போது மின்சார கம்பிகளை தொடி மின்சட்டத்தால் உயிரிழக்கின்றன. விளக்கைச் சுற்றி மயங்கும் பட்டாம்பூச்சிகள் பெரும்பாலும் இறந்து விடுகின்றன. இது சூசைடல் அட்ராக்ஷன் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர்.
சில பரிசோதனைகள் கூறுகின்றன, ஒரே பூச்சி மீண்டும் அதே விளக்கை நோக்கி பறக்காது. இதன் மூலம் அவற்றுக்கும் சிறிய நினைவு திறன் உள்ளது.
ஒரு நிமிடம் யோசியுங்கள். விளக்கில்லா உலகம் என்றால் பூச்சிகளின் வாழ்க்கை எவ்வளவு இயற்கையாக இருக்கும்? இன்றைய ஆர்டிஃபிஷியல் லைட் அதனை நாசம் செய்கிறது. மனிதர்கள் தங்களின் வசதிக்காக இரவிலும் வெளிச்சத்தை உருவாக்கினர். ஆனால் அது பூச்சிகளின் இயற்கை உலகை சீர்குலைத்தது.
விஞ்ஞானிகள் கூறுவது, வெளிச்சம் பூச்சிகளின் வாழ்க்கை சுழற்சியை மாற்றுகிறது. இது ஒரு உயிரியல் சிக்கல், ஒரு தொழில்நுட்ப விளைவு.
சிலர் இதை அமானுஷ்யம் என நம்புகின்றனர். ஆனால் உண்மையில் இது ஒளி, திசை, மூளை சிக்னல் ஆகியவற்றின் விளைவு மட்டுமே.
பூச்சிகளின் ஒளி ஈர்ப்பு ஒரு அழகான ஆனால் ஆபத்தான இயற்கை நிகழ்வு. ஒளி அவைகளுக்கு வழிகாட்டியும் அழிவுக்கான வலையும் ஆகிறது. இதுவே இயற்கையின் இரகசிய சமநிலை.